இப்போ நீங்கள் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுற சுச்சுவேஷன் எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் முன்னாடி ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்குது. எந்த வழியை நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம், அதனால் நம்ம லைஃப்பில் என்னென்ன மாறுதல்கள் வரப்போகுது பார்த்தரலாமா ஒரு கதை மூலமாக? எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. இது இங்கிலாந்து நாடோடி கதை ஒன்றை தழுவி எழுதப்பட்ட கதை. கிபி பதினெட்டாம் நூற்றாண்டுல இங்கிலாந்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல டிக் விக்டன் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன் வாழ்ந்துட்டு வந்தான். இவனுக்கு நினைவு தெரிஞ்ச காலத்திலிருந்து இவனுடைய அத்தை மாமா வீட்டில தான் இவன் வளர்ந்துட்டு வந்தான். இவனுக்கு வேற எந்த சொந்த பந்தமும் கிடையாது. விருந்தும் மருந்தும் மூன்று நாளைக்குங்கிற மாதிரி எத்தனை வருஷம்தான் அவங்களும் இவனை பார்த்துட்டு வருவாங்க. விக்டனுக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க இவன்கிட்ட நடந்துக்கிற விதமும் மாறுச்சு. விக்டனுடைய வயசுலயே அவங்களுக்கும் ரெண்டு குழந்தைகள் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் பள்ளிக்கூடம் போகும்போது வீட்டில் இருக்கிற எல்லா வேலையையும் விக்டன் தான் பார்ப்பான். செய்யற வேலைக்கு அவனுக்கு சரியா சாப்பாடு கூட கிடைக்காது. இதெல்லாம் பத்தாதுன்னு இவனோட அத்தை பசங்களுக்கு இவன் ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி, இவனை அடிமை மாதிரி நடத்துறதும் பொழுது போகலைன்னா இவனை கஷ்டப்படுத்தி அதுல சந்தோஷப்படுறதுமா இருந்தாங்க. இதனால விக்டனுக்கு ரொம்ப மன உளைச்சலா இருந்தது. இப்படியே போச்சுன்னா தன்னுடைய வாழ்க்கை இந்த கிராமத்துக்குள்ளேயே முடங்கி போயிடும். தான் அடுத்த நிலைக்கு உயர்றதுக்காக ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தே ஆகணும் அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் லண்டன் மாநகரத்தை பத்தி அவன் கேள்விப்படுறான். அது ரொம்ப செல்வ செழிப்போட இருக்கிற நகரம்னும் அதோடைய தெருக்களும் சுவர்களும் தங்கத்தாலேயே பதிக்கப்பட்டிருக்கும்னும் அங்க போன நிறைய பேருடைய வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு போயிருக்குன்னு கேள்விப்பட்டதுனால நம்ம விக்டனும் அந்த நகரத்துக்கு போலான்னு முடிவு பண்றான். அத்தை வீட்டில் இல்லாத நேரத்துல வெளியில போய் சின்ன சின்ன எடுபுடி வேலைகள் பார்த்து கடையில வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வச்சு ஒரு வழியா லண்டன் மாநகருக்கு வந்து சேர்றான். ஆனா அவன் கேள்விப்பட்ட மாதிரி லண்டன்ல அப்படி ஒன்றும் செல்வம் கொட்டி கிடக்கல. எந்த வேலையும் கிடைக்காம சாப்பாட்டுக்கே வழி இல்லாம தெரு தெருவா சுத்துனா விக்டன். அப்படித்தான் ஒரு நாள் பசி மயக்கத்துல ஒரு பெரிய மாளிகையுடைய வாசல்ல ஓய்வெடுக்கலான்னு உட்கார்ந்தவன் அப்படியே தூங்கி போயிடுறான். அந்த மாளிகை லண்டன் மாநகர்லயே ரொம்ப பிரபலமான ஒரு செல்வந்தருக்கு சொந்தமான மாளிகை. அன்னைக்கு ராத்திரி முழுக்க அவன் அங்கேயே தூங்கி போக அடுத்த நாள் காலையில அந்த மாளிகையுடைய பணியாட்கள் எல்லாம் அவனை எழுப்பி யாரு என்னன்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் ரொம்ப அதட்டலான தொனிலேயே பேசுறதுனால விக்டன் ரொம்பவே பயந்து போயிடுறான். இதை எல்லாத்தையும் தன்னுடைய ஜன்னல் வழியா கவனிச்சுக்கிட்டு இருந்த அந்த செல்வந்தர் கீழே வந்து அவன்கிட்ட கனிவா பேசி அவன் யாரு என்னன்னு விசாரிக்கிறாரு.
விக்டனும் தன்னுடைய கதை எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்ல, இயல்பிலேயே உதவி செய்யற மனப்பான்மை கொண்ட அந்த செல்வந்தருக்கு அவன் மேல பரிதாபம் உண்டாகுது. அதனால அந்த மாளிகையிலேயே சமையலுக்கு சின்ன சின்ன உதவிகள் பண்ற உதவியாளரா அவனுக்கு வேலை போட்டு கொடுக்கறாரு. இப்போதைக்கு தனக்கு சாப்பாட்டுக்கு ஒரு வழி கிடைச்சிருச்சே அப்படிங்கிற சந்தோஷத்துல இந்த பையனும் அங்கேயே தங்கி வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். அவ்வளவு நாள் கிராமத்துல இருந்து கஷ்டப்பட்ட அவனுக்கு அந்த மாளிகை வாழ்க்கை ஒரு சொர்க்கம் மாதிரி இருந்தது. அந்த செல்வந்தரை பொறுத்த வரைக்கும் சும்மா பேருக்கு தான் அவனுக்கு வேலை போட்டு கொடுத்தாரே தவிர அவன் சின்ன பையங்கிறதுனால அவனை பெருசா எந்த வேலையும் வாங்க மாட்டாரு. அவன் வளர்ந்து வாலிபனாகிற வரைக்கும் அந்த மாளிகை அவனுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய நிலைப்பாடு. இப்படியே சில மாதங்கள் போகுது. அப்பதான் விக்டன் தன்னுடைய முதல் சவாலை சந்திக்க ஆரம்பிக்கிறான். அந்த சமையல் அறையில இருக்கிற மற்ற எல்லா வேலைக்காரங்களுக்கும் தங்களுடைய முதலாளி விக்டன் கிட்ட மட்டும் அதிக பிரியத்தோட இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கல. எல்லாருமே இவன் மேல ஒரு விதமான பொறாமையும் வெறுப்போடையும் இருந்தாங்க. ஆனாலும் அவன் மேல அந்த வெறுப்பை எல்லாம் காட்டுனா அவங்க முதலாளியுடைய கோபத்துக்கு ஆளாயிடுவோமோ அப்படின்னு பயந்து அமைதியா இருந்தாங்க. அவங்க சேர்த்தி வச்ச மொத்த வெறுப்பையும் அவன் மேல காட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலையும் அமைஞ்சது. ஒரு நாள் இந்த செல்வந்தர் வியாபார விஷயமா ஒரு கடல் வழி பயணம் போக இருந்தாரு. அவர் திரும்பி வர்றதுக்கு பல மாதங்கள் ஆகும் அப்படின்னு பேசப்பட்டுச்சு. அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி தன்னுடைய வேலையாட்கள் எல்லாரையும் கூப்பிட்டு தன்னுடைய பிரயாணத்தை பத்தி சொல்றாரு. அப்போ எல்லாரும் ஒரு மரியாதை நிமித்தமா அவர் போகும்போது அவரை வழி அனுப்புறதுக்காக தங்க கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு பொருளை அவருக்கு அன்பளிப்பா கொடுக்கறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த விக்டனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவருக்கு கொடுக்கறதுக்கு அவன்கிட்ட எந்த பொருளும் இல்லை. தான் சம்பளத்தை சேமிச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஒரு பூனைக்குட்டியை வாங்கியிருந்தான். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அங்க இருக்கிற எந்த வேலைக்காரர்களுக்கும் அவனை பிடிக்காது. அதனால பெரும்பாலான நேரங்கள்ல அவன் அந்த மாளிகையில தனிமையில தான் இருப்பான். அந்த தனிமையை போக்குறதுக்காகத்தான் கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்தி அந்த பூனைக்குட்டியை வாங்கியிருந்தான். இதை தவிர அவன்கிட்ட வேற எந்த பொருளும் இல்லாததுனால தன் முதலாளிக்கு அதை கொடுக்க மனசு இல்லைனாலும் வேற வழி இல்லாம அந்த பூனைக்குட்டியை அவருக்கு பரிசா கொடுத்து அவரை வழி அனுப்பி வைக்கிறான் விக்டன். அந்த செல்வந்தர் மாளிகையிலிருந்து புறப்பட்ட சில நாட்கள்லேயே மற்ற வேலைக்காரங்க எல்லாம் விக்டன் கிட்ட தங்களுடைய சுய ரூபத்தை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவன் எந்த வேலை செஞ்சாலும் அதுல ஏதாவது குத்தம் கண்டுபிடிச்சு அவனை திட்டுறதுலயே குறியா இருந்தாங்க. அவனுக்காக எடுத்து வச்சிருக்கிற சாப்பாட்டுல தண்ணி ஊத்துறது, அவனுடைய துணிமணிகளை எடுத்துட்டு போறதுன்னு அவனுக்கு எல்லா விதமான தொல்லைகளையும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அவனுக்கு திரும்பவும் தன்னுடைய அத்தை வீட்டில் அனுபவிச்ச அதே கொடுமைகளை இங்கேயும் அனுபவிக்கிற மாதிரி இருந்தது. பொறுத்து பொறுத்து பார்த்தவன் இங்கிருந்தும் வெளியில போகலாம் அப்படின்னு முடிவு பண்றான்.
ஒரு நாள் ராத்திரியோட ராத்திரியா எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் தன்னுடைய துணிமணிகளை எல்லாம் எடுத்துட்டு அந்த மாளிகையை விட்டு வெளியேறான் விக்டன். அடுத்த நாள் ரொம்ப தூரம் பயணம் பண்ண அவன் ஓய்வெடுக்கிறதுக்காக ஒரு சத்திரத்துல தங்குறான். அப்போ அங்கிருந்த ரெண்டு பேரு ரொம்ப மும்முரமா பேசிட்டு இருந்தது இவன் காதுல எதர்ச்சையா விழுந்தது. இவன் வேலை பார்த்த அந்த மாளிகையையும் அந்த செல்வந்தருடைய பெயரையும் குறிப்பிட்டு அந்த மாளிகையுடைய சமையலறையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சின்ன பையன் அந்த செல்வந்தர் ஊர்ல இல்லாத சமயமா பார்த்து அங்க இருந்து ஒரு விலை மதிப்பான பொருளை திருடிட்டு போயிட்டதா அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. இதை கேட்டதும் விக்டனுக்கு அப்படியே திக்குன்னு ஆயிடுச்சு. அதே சமயம் ரொம்ப சங்கடமாவும் இருந்தது. தான் எந்த தப்புமே செய்யாத போது மாளிகையில இருக்கிற எல்லாரும் தன்னை தரக்குறைவா நடத்துனதும் அதையெல்லாம் தாண்டி தான் அந்த மாளிகையை விட்டு வந்ததுக்கு அப்புறமும் வேற யாரோ செஞ்ச தப்ப தம் மேல தூக்கி போட்டிருக்காங்களே, இப்படி வீண் பழிக்கு ஆளாகிட்டோமே அப்படின்னு அவன் மனசு பதபதைக்க ஆரம்பிச்சுது. என்னதான் அவன் அடி மனசுல பயம் இருந்தாலும் செய்யாத தப்புக்கு பழி ஏத்துக்க அவனால முடியல. இப்ப அவன் கண்ணு முன்னாடி ரெண்டே ரெண்டு வழிதான் இருந்தது. ஒன்னு, நேரா கிளம்பி போய் தம் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்கிறது. ரெண்டாவது, தான் விதியை நொந்துக்கிட்டு அப்படியே கண்காணாத இடத்துக்கு ஓடி போயிடுறது. இதுல முதலாவது தேர்ந்தெடுத்தா அவனுக்கு சவால் அதிகம். தன்னை நிரூபிக்க அவன் போதிய ஆதாரத்தை திரட்டியாகணும். ரெண்டாவது தேர்ந்தெடுத்தா அவனுக்கு இப்போதைக்கு பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆனா காலம் முழுக்க ஒரு பழிச்சொல்லோட இருந்தாகணும். திரும்ப இந்த ஊர் பக்கமோ இல்ல அவன் முதலாளிகிட்டயோ வர முடியாது. கொஞ்ச நேரம் அப்படியே யோசிச்ச அவன் தைரியத்தை வரவழைச்சிட்டு நேரா கிளம்பி மாளிகைக்கு போனான். அங்க அவனுக்கு இன்னொரு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. வியாபார விஷயமா வெளியூர் போயிருந்த அவனுடைய முதலாளி திரும்பி வந்திருந்தாரு. ஐயோ, இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்குமோ, அவர் தன்னை தப்பா நினைச்சிருப்பாரோ, தனக்கு என்ன தண்டனை கொடுப்பாரோ அப்படின்னு அவன் பயந்துகிட்டே உள்ள போகும்போது இவனை பக்கத்துல கூப்பிட்டு ஆற தழுவிக்கிட்ட அந்த செல்வந்தர் சொன்னாரு, டே கண்ணா, நீ கொடுத்த பூனைதான்டா எனக்கு வந்த பரிசுகள் எல்லாத்துலயுமே ரொம்ப சிறந்தது. நான் போன கப்பல் ஒரு துறைமுகத்துல நிற்கும் போது அங்க எலித்தொல்லை ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதனால கப்பல்ல இருந்த விலை மதிப்பு மிக்க பொருட்கள் எல்லாம் சேதாரமாக கூடிய நிலைமை வந்துருச்சு. உன் பூனை இருந்ததுனாலதான் அந்த எலிகளையே ஒழிக்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்ல, என் கூட வந்த ஒரு பணக்காரருக்கு அந்த பூனைய ரொம்ப பிடிச்சு போச்சு. நீ நினைச்சு பார்க்க முடியாத விலைய கொடுத்து அவர் அதை வாங்கிக்கிட்டாரு. இந்தா, அது உன்னுடைய பூனை, அதனால இந்த காசு எல்லாம் உனக்குத்தான் சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தொகைய அவன் கையில கொடுக்கறாரு. இதையெல்லாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விக்டனுக்கு அப்படியே இன்ப அதிர்ச்சியா இருந்தது.
அப்பதான் அதே மாளிகையில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த லாரன்ஸ் விக்டன் கிட்ட வந்து பேசினான். லாரன்ஸ் இவனை விட ரெண்டு வயசு மூத்தவன். மற்ற வேலையாட்கள் எல்லாம் விக்டன் கிட்ட நடந்துக்கிற விதம் அவனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அதனால நிறைய நேரங்கள்ல மறைமுகமா விக்டனுக்கு உதவி பண்ணியிருக்கான். விக்டன் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் அவனை திரும்பி மாளிகைக்குள்ள கூட்டிட்டு வர்றதுக்காக லாரன்ஸ் போட்ட திட்டம் தான் அந்த சத்திரத்துல நடந்த விஷயம். இவனுடைய திட்டத்தின்படிதான் ரெண்டு நபர்கள் விக்டனை பின்தொடர்ந்து போனாங்க. சரியான நேரமா பார்த்து விக்டன் காதுல படுற மாதிரி அந்த கதைய அவன் பேச சொல்லியிருந்தான். அவன் நினைச்ச மாதிரியே விக்டனும் அவங்க பேசினதையெல்லாம் நம்பி மாளிகைக்கு திரும்ப வந்திருந்தான். தெரிஞ்சோ தெரியாமலோ லாரன்ஸ் செஞ்ச அந்த விஷயம் விக்டனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனையா அமைஞ்சது. கொஞ்ச காலம் அங்கேயே வேலை செஞ்சுட்டு இருந்த விக்டன் அந்த செல்வந்தர் கொடுத்த பணத்தை வச்சு ஒரு சின்ன வியாபாரத்தை தொடங்குனான். அவனுடைய கடின உழைப்பால நாளடைவுல ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராகவும் மாறினான். அவனுடைய அந்த வெற்றிக்கு அடிப்படையில ரெண்டே ரெண்டு காரணம் தான் இருந்தது. முதலாவது, ஊர்ல அவன் அத்தை வீட்டுல இருக்கும்போது இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் விதி அப்படின்னு நொந்துகிட்டு இருக்காம எப்படியாவது தான் முன்னேறணும் அப்படின்னு நினைச்சு முயற்சி பண்ணி நகரத்துக்கு வந்தது. ரெண்டாவது தான் முக்கியமானது. சத்திரத்துல இருக்கும்போது அவன் முன்னாடி இருந்த ரெண்டு ஆப்ஷன்ல அவன் எடுத்த முடிவு. விக்டனுக்கு வந்த மாதிரியே நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். எந்த பிரச்சனையா இருந்தாலும் எது உனக்கு வேணும்னாலும் நின்னு விளையாடுறியா இல்ல பயந்து ஒதுங்குறியாங்கிறது தான் அது. ஒரு விஷயம் வேண்டான்னு சொல்லி நம்ம ஒதுங்கி போறதுனால அது நமக்கு கிடைக்காதுங்கிறது உறுதி. ஆனா அதையே தைரியமா நின்று ஃபேஸ் பண்ணும்போது ஒரு வேளை நாம் ஆசைப்பட்ட அந்த விஷயம் நமக்கு கிடைக்கலாம் இல்லையா? அதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? யோசிங்க. உங்களை இதை பண்ணுங்க இதை பண்ணாதீங்கன்னு நான் சொல்ல போகிறது இல்லை. ஏன்னா நானும் சில விஷயங்களை ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாமல் ஓடிட்டு தான் இருக்கேன். அதனால் உங்கள் கூட சேர்ந்து நானும் யோசிக்கிறேன். முடிவுகள் நல்லதாகவே இருக்கட்டும். இது போன்ற மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி. நன்றி.